நான் பிறந்தது ராமநாடு, ராமநாடு, அழகு ராமநாடு. அழகு நான் பிறந்தது ராமநாடு. மன்னர் பிறந்தாரு வல்லநாடு, எனது மன்னர் பிறந்தாரு வல்லநாடு, வல்லநாடு, வல்லநாடு.
நீங்க பிறந்தது ராமநாடு, உங்க மன்னர் பிறந்தது வல்லநாடு, வல்லநாடு, வல்லநாடு.
அழகு தங்கம் பிறந்தது ராமநாடு மன்னா, இந்த தங்கம் பிறந்தது ராமநாடு. அழகு தங்கம் பிறந்தது ராமநாடு, சிங்கம் பிறந்தாரே வல்லநாடு, எனது மன்னர் பிறந்தாரே வல்லநாடு, வல்லநாடு, வல்லநாடு. எப்ப வருவாரோ மன்னவர், எப்ப வருவாரோ, வருவார் என்று அவர் வருவார் வருவார் என்று சொல்லி மன்னவர் வருவார், சுவாமி வருவார். அவர் எப்ப வருவாரோ வருவார் என்று, வருவார் என்று எதிர்பார்த்திருக்கின்றேன். வெள்ளையம்மா ஆருயிரே கண்மணினா.
அன்னக்கிளியே அருங்கிளியே,
கண்ணே வெள்ளையம்மாள்,
எனது அண்ணக்கிளியே அருங்கிளியே,
ஏனாது அண்ணா சுவாமி கிளியே.
கண்ணே வெள்ளையம்மாள் அருங்கிளிய
மன்னா.
கண்ணே வெள்ளையம்மாள் எனது அண்ண கிளிய என் அருங்கிளிய.
சுவாமி. ஆமா சுவாமி.
அருங்கிளிய ஆருயிர் நாயகிய கண்மணியே, ஆருயிர் நாயகிய கண்மணியே.
அழகு பாதம் பணிந்தினி ஆருயிரே மன்னா. சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மாள்
அழகு பாதம் பணிந்தேனே சுவாமி.
கண்ணே
ஆசை மன்னா நேச மன்னா பாசம் மன்னா என்பது
கண்ணே வெள்ளையம்மாள்
உங்கள் பாதம் பணிந்தேனே ஆருயிரே ஆருயிரே. பாதமலரை நான் போற்றி செய்தேன், அழகு பாதமலரை நான் போற்றி செய்தேன்
கண்ணேடி மங்களம் மகவே வாழ்வாயடி.
சுவாமி. அண்ணா.
கண்ணே வெள்ளையம்மாள் கண்ணேணி மங்களமாகவே வாழ்வாயடி வாழ்வாயடி.
வாழ்வாயாடி.
மாறாத செல்வங்கள் பெற்றிடவே, மாறாத செல்வங்கள் பெற்றிடவே.
சுவாமி. தேட கிடைக்காதே திரவியமே மன்னா. சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மாள்
எனக்கு தேட கிடைக்காதே திரவியமே மன்னா, திகட்டாத கல் கண்டு ஆறுயிரே.
ஹலோ ஒரே கண்ணே
தேட கிடைக்காத தெள்ளமுதே திகட்டாத கல் கண்டு எந்தன் மன்னா, எனக்கு திகட்டாத கல் கண்டு எந்தன் மன்னா.
கண்ணேணி அண்ணா போல ஒரு
மன்னா.
நடை நடந்து நடை நடந்து நடை நடந்து. கண்ணே வெள்ளைமாள் கண்ணேணி அண்ணா போல ஒரு நடை நடந்து நடை நடந்து அருகில் வருவாயே கண்மணியே, அருகில் வருவாயே வெள்ளையம்மாள்.
சுவாமி. எம்மா நாட்டினான் வம்முசமி மன்னா, சேதுபதியால் மகள் வெள்ளையம்மா.
கண்ணே வெள்ளையம்மாள் பலே.
சுவாமி. எனக்கு கிழக்கே எல்கையான் கீழக்கரை, மேற்க எல்கையான் சூளக்கரை. எனக்கு மேற்க எல்கையான் சூள.
கொண்டையன் கோட்டைய
சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மாள் மறவன் கொண்டையன் ஆகம்பன் கொண்டையன் கோட்டை நான் மறவனடி.
சுவாமி.
கண்மணிய
வெள்ளையம்மா
கொண்டு வந்தேன் உன்னை சிறையெடுத்தேன்.
பாஸ்கர சேதுபதி பெற்று வளர்த்திட்ட பந்தான செல்வி நான் வெள்ளையம்மா.
தேட கிடைக்காத
சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மாள் எனக்கு தேட கிடைக்காத திரவியமே
சுவாமி.
திரவியமே சிற்பிசதுக்காத பொற்சிலையே சிற்பிசதுக்காத பொற்சிலையே.
நாடு இழந்துமே
கண்ணே வெள்ளையம்மாள் பலே.
எனது நாடு ராமநாடு,
ராமநாடு
எனது நாடு இழந்து நகரிழந்தே நாயகர் தஞ்சம் என்று நம்பி வந்தேன்.
நாடு இழந்தேனே.
சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மாள் நாடு இழந்து நீ வந்துட்டாலும் ஆருயிரே
வெள்ளையம்மா
நாயகன் இருக்கிறேன் அஞ்ச வேண்டாம்.
பூமி இழந்து பொருள் இழந்தே புண்ணிய தஞ்சம் என்று நம்பி வந்தேன்.
பூமி இழந்து நீ வந்துட்டாலும் புண்ணியன் இருக்கிறேன் அஞ்ச வேண்டாம்.
மன்னா என்னை அழைத்திட்ட விவரங்களா எடுத்துரப்பீரு எந்தனுக்கு.
சேவல் சண்டைக்கு செல்வதினால் சேதி உரைப்பேனடி வெள்ளையம்மாள் வெள்ளையம்மாள் வெள்ளையம்மாள்.
சுவாமி வணக்கம்.
கண்ணே வெள்ளையம்மாள்
ஆப்பனூர்ல மட்டும் பிராக்டிஸ் நேரம் மாதிரி இருக்கு.
உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஏன்னா ஆப்பனூர் என்ற சாதாரண ஊர் இல்லை. எனது பாசத்துக்குரிய அப்பா பாலுசாமி தேவர் அவர் எனக்கு என் வாழ்விலே அவர் தான் முன்னேற்றமாக என்னை அறிமுகப்படுத்தினார். அப்பாவை சொல்லலை, என் பாசத்துக்குரிய அப்பா மறைந்தாலும் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறார் என் கூட. பாசத்துக்குரிய அப்பா அவர்களுக்கு நன்றி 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 நன்றி.
கண்ணே வெள்ளையம்மாள் உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எனது பெரிய தந்தை கட்டபொம்மன் பிறந்தான என்று செம்மலர் மேட்டில் சேவல் போர் வைத்திருக்கின்றார்கள்.
ஓஹோ. சுவாமி.
அங்கு நான் சென்று வர வேண்டும் கண்ணே.
மன்னா, அப்படி என்றால் நானும் கூட வருகிறேன் சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மாள்.
மன்னா.
71 பாளையப்பட்டு மன்னர்கள் அங்கு வருவார்கள்.
ஓஹோ.
இந்த பகுதி வெள்ளைத்தேவன் வெள்ளையம்மாளை அழைத்து வந்திருக்கிறான் என்று இழுக்காக எண்ண மாட்டார்களா கண்ணே?
ஆ. சுவாமி.
அதனால் தானும் வர வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள் கண்ணே.
ஆ. மன்னா, உண்மைதான்.
ஆ.
ஆண்கள் கூடும் இடத்திற்கு பெண்கள் வரக்கூடாது அல்லவா?
ஆமாம் கண்ணே.
அப்படி வந்துவிட்டால் நமது இருவரையும் நமது இனத்தார்கள் குலத்தார்கள் அனைவரும் நம்மளை இணைச்சியாக எண்ணுவார்கள் அல்லவா?
நினைப்பார்கள்.
நமக்கு இருவருக்கும் சக்கதேவி ஆலயத்தில் திருமணம் முடிய போது மாட மாளிகை கூட கோபுரங்கள் அந்த புற நந்தவனம் அனைத்தும் சேகரித்து கொடுத்தார் அல்லவா?
ஆ. ஆமாம் கண்ணே.
அந்த நந்தவனத்தை ஆடிப்பாடி அதற்கு பின்பு சென்று வாருங்கள் சுவாமி.
ஆ. அப்படி ஆகட்டும் கண்ணே.
நந்தவனம் எப்படி இருக்கின்றது, எவ்வளவு அழகாக இருக்கின்றது.
நந்தவனத்தை காணோம்.